ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திருப்பதி கூட சென்னையில் பல இடங்களுக்கு வந்த வண்ணமாகவே இருக்குது. அப்படி இருக்கும்போது நேற்று தான் வில்லிவாக்கம் பெருமாள் கோயிலை வந்து அடைஞ்சிது. கொடையை வர்றதுக்கு முன்னாடி கொடையை வரவேற்கிறதுக்காக வில்லிவாக்கம் மக்கள் என்னென்னலாம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். இது ஐசிஎஃப்ல அமைக்கப்பட்ட ஒரு மடம். ஐசிஎஃப்க்கு அடுத்து உள்ள தெருவில் மக்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கிறது இதுவும் ஒன்று. அதுக்கு அடுத்த இதுவில் மக்கள் பாட்டு கச்சேரியோடு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதில் இதுவும் ஒன்று. சராசரியாக எல்லாருமே பாட்டு படித்தா எவ்வளோ ராகத்தோடு பாடுவாங்க, அதே மாதிரியே அங்கே ஒரு இசை மேதையும் அந்த மாதிரி ராகத்தோடு பாடிக்கிட்டு இருந்தார். அதையும் பார்த்து ரசிச்சுட்டு அதுக்கப்புறம் லைட்லேயே செஞ்ச பெருமாள் சிலையை அழகாக கொஞ்ச நேரம் பார்த்து இருந்துட்டு அதுக்கப்புறம் சிலை வடிவில் உருவாக்கி வச்சுருந்தாங்க மக்கள். இதை பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறமா ஆழ்வார் மேலே பெருமாள் அழகாக உட்கார்ந்தபடி ஒரு தெரு மக்கள் ஏற்பாடு பண்ணி வச்சுருந்தாங்க. அதுவும் அழகாகவே இருந்துச்சு. எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இன்னொரு தெருவில் இருக்கிற மக்கள் பச்சை வண்ணமாக பெருமாளையும் ஆண்டாளையும் சூப்பராக அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த தம்பி நம்ம போய் வீடியோ எடுக்கணும்னு தெரிஞ்சோடனே கூட தீபாவளி ஆரத்திலாம் நமக்காகவே காமிச்சார். அதுவும் சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் ஆரத்தியெல்லாம் தொட்டு கும்பிட்டுட்டு அப்புறம் நாங்கள் கிளம்பிட்டோம். இன்னும் அப்படியே அந்த பக்கம் வரும்போது இன்னொரு இடத்துலையும் வச்சுருந்தாங்க. அதுக்குள்ளே கூட வருது சொல்லி வான வேடிக்கையோட வான வேடிக்கை போட்டாங்க. வான வேடிக்கை முடியவும் ரதத்தில் கருடர் கையில் பெருமாள் பாதத்தை ஏந்திட்டு வர மாதிரி வந்தார். அதுக்கப்புறம் அந்த வண்டியை தொட்டு கும்பிட்டு செஞ்சு எல்லாம் முடிச்சுட்டு எல்லாமே ஃபோட்டோ கீட்டோ எடுக்கிறது செய்யலான்னு மக்கள்லாம் அது மேலே ஏறி ஆரவாரமாக கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம்
வண்டியை கொஞ்சம் கூட நகர விடாமல் மக்கள்லாம் அதை சுற்றி நின்று ஃபோட்டோ வீடியோஸ் எல்லாமே எடுத்துகிட்டு இருந்தாங்க. நாங்களும் கூட்டத்தோட கூட்டமாக நின்று 2 ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மேலே ஏறி பார்த்தா பாதத்தோட வண்டி திரும்பி மறுபடியும் கீழே திரும்பி போச்சு. நாங்கள் அதை பார்த்து டாட்டா பை பாய் சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போயிட்டோம். அவ்வளோதான். லைக் பண்ணுங்கள்.